அன் உன்யா என்பது எல்லா மதரசாக்களிலும் இருக்கக்கூடிய கிதாப். அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் எழுதிய கிதாப். மக்களே, கபரின் மீது கொண்டு போய் கைகளை வைக்காதீர்கள். அந்த கைகளை மீண்டும் எடுத்து நீங்கள் முத்தமிடாதீர்கள். கபர்களிலே போய் நின்று கொண்டு வேண்டுதல் செய்யாதீர்கள். அவைகளெல்லாம் யூதர்களுடைய கலாச்சாரம். யார் சொல்றா? அப்துல் காதிர் ஜீலானி. ஆனா அவருக்கு ஊருக்கு ஊர் இன்றைக்கு தர்கா நிலைமை.
நம்மை போன்றே அத்துணை பலகீனங்களுக்கும் ஆட்பட்டு, நம்மை போன்றே உடலில் அடிபட்டால் வலி வந்தால் அழுது, நம்மை போன்றே ஆனந்தம் வந்தால் சிரித்து, நம்மை போன்றே பலகீனத்தை உணரும் விதத்திலே உறங்கி, நம்மை போன்றே மனைவியர்களோடும் மக்களோடும் வாழ்ந்து, நம்மை போன்றே சந்தோஷம், துக்கம், கவலை போன்ற அத்துணை பண்புகளுக்கும் ஆட்பட்டு சமாதியில் அடங்கி கிடக்கிறார்களே, அவர்கள் வேண்டுமா அந்த படைத்தவனை நெருங்க? அவர்கள் வேண்டுமா அந்த படைத்தவனுடைய அன்பை பெற?
வணக்கத்துக்கு உரிமைப்பட்டவன் நம்ம எல்லாம் படைத்த ஏகநாயனாகிய அல்லாஹ் ஒருவனை தவிர வேற எதுக்கும் கிடையாது உரிமை. வானத்துக்கும் கிடையாது, பூமிக்கும் கிடையாது, கடலுக்கும் கிடையாது, மண்ணுக்கும் கிடையாது, மனிதனுக்கும் கிடையாது, சிலைக்கும் கிடையாது, மகானுக்கும் கிடையாது, நபிக்கும் கிடையாது, மலக்குக்கும் கிடையாது.